Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் பதினொன்று. அஸ்வினின் அப்பா இறந்த பின் அவனுடைய தாய் மாதவி அவனையும் அவன் அக்காவையும் தனியாகவே நின்று வளர்த்தார். மாதவி அரசு மருத்துவமனையில் நர்ஸாக வேலை செய்து கொண்டிருந்தார். அஸ்வினின் அக்கா அஞ்சலி. இருவருக்கும் ஆறு வயது வித்தியாசம். அஞ்சலி பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பயின்றவள். அவளுடைய படிப்பு முடிந்ததும் மாதவி அவளுக்கு வரன் பார்க்க ஆரம்பித்தார். அப்படி வந்த வரன்தான் கோபி. அவனுக்கு அப்பா அம்மா இல்லாததால் அவன் சித்தப்பா தான் முன்னின்று திருமணத்தை பேசி முடித்தார். மாதவிக்கு அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் கோபியையும் மிகவும் பிடித்து போனது. பெண் பார்க்க வந்தான் கோபி. அவனுக்கும் அஞ்சலியை பிடித்துவிட அஞ்சலியை கேட்டார் மாதவி. அவரும் அவளும் சரி என்று தலையசைக்க அஸ்வின் தான் மாதவியிடம் கோபப்பட்டான். அம்மா, எனக்கு இவரை பிடிக்கல, வேற மாப்பிள்ளை பாருங்க. ஏண்டா, இவருக்கு என்ன குறைச்சல்? பார்க்க நல்லா தானே இருக்காரு. பார்க்க நல்லா தான் இருக்காரு, ஆனா ஒரு டிரைவர் எனக்கு மாமாவா வேண்டாம். என்னடா பேசுற? சொந்தமா கார் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு, நல்ல பையன், இதை விட வேற என்ன வேணும்? வேணாம்மா, நல்லா படிச்ச பெரிய ஆபீசரா பாருங்க. இவர் பிகாம் படிச்சிருக்காருடா. பொய் சொல்லாதீங்கம்மா, அவங்க சித்தப்பா பேசினதை நானும் கேட்டேனே, கடைசி வருஷம் முடிக்கலையாமே. இப்போ அதனால என்னடா, நீயா கட்டிக்க போற? அஞ்சலி தான் ஓகேன்னு சொல்லிட்டாளே, நீ ஏன் நடுவுல வந்து பிரச்சனை பண்ற? அமைதியா இரு அச்சு என்று சொல்லி அவனை அடக்கிவிட்டார் மாதவி. ஏனோ அவனுக்கு கோபியை பிடிக்கவே இல்லை. அவன் பார்க்கும் போதெல்லாம் அவனை முறைத்து கொண்டே இருந்தான் அஸ்வின். நிச்சயம் முடிந்து திருமண நாளும் வந்தது. அதுவரை கூட அவனிடம் நெருங்காமல் முறைத்தி முறைத்து கொண்டே திரிந்தான் அஸ்வின். திருமணம் அஸ்வினின் குலதெய்வ கோயிலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதிக கூட்டம் எல்லாம் இல்லை. கோபியின் பக்கம் சொந்தங்கள் அவ்வளவாக யாரும் இல்லை. மிக முக்கியமாக அவனுடைய சித்தப்பா சித்தி அவர்களுடைய இரு பெண் குழந்தைகள் மட்டுமே இருந்தனர். அவனுடைய சொந்த ஊர் தேனியின் அருகில் இருக்கும் பெரிய குளம். அந்த ஊரிலிருந்து ஓரிருவர் வந்திருந்தனர், அவ்வளவே. மாதவியின் பக்கம்தான் சொந்தங்கள் அதிகம். திருமணத்திற்கு முதல் நாள் மாலை மாலை மாதவி அஸ்வினிடம் ஏதோ வேலை சொல்ல அதை செய்வதற்காக ஓடினான். நடுவில் அவன் சட்டை காலரை பிடித்து இழுத்து நிறுத்திய கோபி அவனை மிரட்டும் பார்வை பார்த்தான். அதற்கெல்லாம் அசராமல் அவனும் முறைக்க, டேய் பொடிப்பையா, எதுக்கு என்னை பார்த்து இப்படி முறைச்சிக்கிட்டே இருக்க என்றான் கோபி. எனக்கு உங்களை பிடிக்கல, அதனால தான். ஏன் பிடிக்கல? எங்க அக்காவுக்கு பெரிய ஆஃபீஸர் மாப்பிள்ளை தான் வரணும்னு நினைச்சேன், உங்களை மாதிரி டிரைவர் இல்லை, அதனால தான் எனக்கு பிடிக்கல. ஓஹோ, பெரிய ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணிக்க உன் அக்கா மட்டும் என்ன நிறைய படித்து பெரிய ஆஃபீஸராவா இருக்கா? அட்லீஸ்ட் என் அக்காவாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கா, நீங்கள் அது கூட முடிக்கலையே. அப்போ நான் அந்த அரியர் எழுதி முடிச்சிட்டா உனக்கு என்ன பிடிக்குமா? அதெல்லாம் எப்பவும் எனக்கு பிடிக்காது என்று சொல்லிவிட்டு நகர்ந்தவனை மறுபடியும் இழுத்து நிறுத்தி கேட்டான் கோபி. ஏண்டா மச்சான், எனக்கு ஒரு டவுட்டு, உனக்கு மட்டும்தான் என்ன பிடிக்கலையா, இல்லை உன் அக்காவுக்குமா? வந்ததிலிருந்து என் முகத்தை பார்க்கவே மாட்டேன்றா, என்கிட்ட பேசவே மாட்டேன்றா, ஒருவேளை அவளுக்கும் பெரிய ஆஃபீஸரா வேணும்னு ஆசை இருக்குதா?
சீரியஸாகவே அவன் கேட்க திகைத்தான் அஸ்வின். சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை மாமா, அவளுக்கு உங்களை பிடிச்சிருக்கு. அவனையும் அறியாமல் அவன் மாமா என்று அழைத்துவிட அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தான் கோபி. அதன் பிறகே அவன் தான் கூறியதை உணர்ந்தான். மீண்டும் முறைத்துவிட்டு நகர்ந்து விட்டான். கோபியோ உரக்கச் சிரித்தான். அதை கேட்டுக்கொண்டே சென்றவனின் மனதில் ஏதோ உறுத்தியது. அவர் கேட்பதும் சரிதானே, ஏன் அவரிடம் பேச வேண்டும் என்று அக்கா கேட்கவே இல்லை? படத்தில் எல்லாம் காட்டுவது போல் ஏன் விடிய விடிய இருவரும் செல்போனில் பேசிக்கொள்ளவே இல்லை? யோசனையுடனேயே சென்று மாதவி கூறிய வேலையை முடித்துவிட்டு அஞ்சலியை தேடி ஓடினான். திருமணம் குலதெய்வம் கோயிலில் என்பதால் அந்த ஊரில் பெரியதாக வசதியெல்லாம் இல்லை. தெரிந்தவர்கள் வீட்டில் அப்படி அப்படியே தங்கிக் கொண்டனர். மாப்பிள்ளை வீட்டினர் மட்டும் கோவிலில் இருந்த அறைகளில் தங்கிக் கொண்டிருந்தனர். தூரத்து சொந்தமான ஒரு தாத்தாவின் வீட்டில்தான் மாதவியும் அஞ்சலி அஸ்வியோடு தங்கியிருந்தாள். அங்கே சென்ற அஸ்வின் அஞ்சலியை தேடினான். அங்கிருந்த கூட்டத்தில் தேடி தேடி பார்த்தும் அவளை காணவில்லை. அங்கிருந்த ஒருவரிடம் அவளை பற்றி கேட்க அவரோ, ஓ அம்மா தானே அவளை வர சொன்னா, அதனாலதான் அவ போனா என்றார். என்ன சொல்றீங்க, அம்மா கூப்பிட்டாங்களா? அம்மா கோயில்ல தானே இருக்காங்க. அப்படியா என்று சொல்லி திகைத்தார் அவர். அப்போது மாதவியும் வீட்டிற்குள் வர அவரிடம் விஷயத்தை கூறினான் அஸ்வின். வேகமாக அவள் தங்கியிருந்த அறைக்கு சென்று பார்க்க அங்கே ஒரு கடிதம் இருந்தது. பிரித்து படித்தார் மாதவி. படித்தவர் அப்படியே இடிந்து போய் அமர்ந்து விட்டார். எல்லோரும் என்ன ஏது என்று பார்க்க அதன் பிறகே அஸ்வினிற்கும் விஷயம் தெரிந்தது. அஞ்சலி ஏற்கனவே தன்னோடு கல்லூரியில் படித்த ஒருவனை விரும்புவதாகவும் அவனுக்கு இதுவரை வேலை கிடைக்காததால் காத்து கொண்டிருந்ததாகவும் இப்பொழுது வேலை கிடைத்து விட்டதால் அவனோடு செல்வதாகவும் சொல்லி எழுதியிருந்தாள். சென்றவள் சும்மா இல்லாமல் அவள் திருமணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த நகைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டே சென்று விட்டிருந்தாள். என் திருமணத்திற்காக சேர்த்து வைத்ததுதானே, அதனால் அதனை எடுத்துச் செல்ல எனக்கு உரிமை இருக்கிறது என்று வேறு எழுதியிருந்தாள். எல்லாவற்றையும் படித்த உறவினர்கள் ஆளுக்கு ஒன்று பேசத் தொடங்கினார்கள். சிலையாக அமர்ந்திருந்தார் மாதவி. அவர் அருகில் சென்ற அஸ்வின் அவரை பிடித்து உலுக்கினான். அவர் விழிகளில் கண்ணீர் மட்டும் வழிந்த வண்ணம் இருந்தன. அப்பன் இல்லாத பிள்ளை, அதுதான் ஒழுங்கா வளர்க்க தெரியிற. இவ வேலை வேலைன்னு சுத்திக்கிட்டு இருந்திருப்பா, அதுதான் பொண்ணை சரியா கவனிக்க முடியல. அவகிட்ட பிடிச்சிருக்கா என்னன்னு கேட்காமலேயே உன் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணா இப்படித்தான். ஆளாளுக்கு ஒவ்வொன்றாக பேச ஆரம்பிக்க மாதவிக்கு அவமானம் பிடுங்கி தின்றது. தலை குனிந்து அமர்ந்திருந்தார். விவரம் அறிந்து மாப்பிள்ளை வீட்டினரும் வந்துவிட கோபியின் சித்தப்பாவிடம் கையை கூப்பி மன்னிப்பை வேண்டினார் மாதவி. அவரும் வருத்தத்தோடு கோபியை அழைத்து கொண்டு சென்றார். இரவு நேரமாகி விட்டிருந்ததால் காலையில்தான் கிளம்ப வேண்டும் என்று அன்று இரவு அங்கேயே தங்கிவிட்டனர் எல்லோரும். இரவு முழுவதும் சொந்தங்களின் ஏச்சுகளிலும் பேச்சுகளிலும் காயம்பட்டு எதுவும் பேச முடியாமல் மனம் ஒடிந்து போய் அமர்ந்திருந்தார் மாதவி. அவர் அருகிலேயே அமர்ந்திருந்த அஸ்வினுக்கு சிறிது நேரத்தில் தூக்கம் கண்களை சுழற்ற அப்படியே படுத்து உறங்கிவிட்டான். மறுநாள் காலையில் கோபியின் சொந்தங்களும் ஊர்க்காரர்களும் கிளம்பி சென்றுவிட ஏனோ கோபிக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. நிச்சயதார்த்தத்திற்கு அஸ்வினின் வீட்டில் போட்ட மோதிரம் அவன் கையில் இன்னும் இருக்க அதனை தந்துவிட்டு செல்ல அவர்கள் தங்கியிருந்த வீட்டிற்கு வந்தான். அப்போதுதான் அங்கே ஒவ்வொருவராக எழ ஆரம்பித்திருந்தனர். இவனை கண்டதும் என்ன விஷயம் என்று கேட்க தன் கையில் இருந்த மோதிரத்தை கழற்றி மாதவியிடம் தர வேண்டும் என்று கூறினான். பின்கட்டில தான் இருந்தாங்க, போப்பா என்று சொல்லி அவனை அனுப்பினர். அங்கே கோபி சென்று பார்த்தபோது ஒரு தூணுக்கு அருகில் அஸ்வின் உறங்கிக் கொண்டிருக்க அவன் அருகில் மாதவியும் படுத்திருந்தார். என்ன சொல்லி எழுப்புவது என்று தயங்கியவாறே அக்கா என்று அவரை தொட்டு எழுப்ப அவர் உடலோ அவன் கையை விட்டு நழுவியது. திகைத்தவன் வேகமாக அவரை தட்டி எழுப்ப முயற்சிக்க அது எப்போதோ உயிரற்ற உடல் ஆகியிருந்தது. சத்தம் கேட்டு எழுந்த அஸ்வினும் விவரம் அறிந்து அழ ஆரம்பித்தான். மாதவியின் இறப்பை எவரும் எதிர்பார்க்கவில்லை. அந்நேரத்தில் அங்கிருந்து கிளம்பி செல்ல மனம் இல்லாமல் கோபியும் அவருடைய காரியங்கள் முடியும் வரை இருந்தான். அஸ்வினை பார்க்கையில் அவனுக்கு பாவமாக இருந்தது. அத்தனை சொந்தங்களுக்கு நடுவில் இருந்தாலும் ஏனோ அவனை பற்றிய எண்ணம் அவன் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. கிளம்பும் முன் அவனிடம் சென்றவன் ஒரு பேப்பரில் தன் கைபேசி எண்ணை எழுதி அவன் கையில் தந்துவிட்டு கூறினான், கோபி, உனக்கு எப்போ எந்த ஹெல்ப் வேணும்னாலும் என்னை கூப்பிடு என்றவனை கண்களில் தேங்கிய நீரோடு பார்த்தான் அஸ்வின். தைரியமா இருக்கணும், பயப்படக்கூடாது, சரியா என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். அந்த எண்ணை யாருக்கும் தெரியாமல் பத்திரப்படுத்தி வைத்து கொண்டான் அஸ்வின். கோபி சென்ற பின் யார் அஸ்வினை உடன் வைத்திருப்பது என்ற பிரச்சனை எழ ஆரம்பித்தது. அவனை பார்த்து கொள்ள சம்மதித்த சிலரும் அவன் வீட்டை குறிக்கோளாக வைத்தே சம்மதித்தனர் என்பது அவனுக்கு புரிந்து போக சுதாரித்து கொண்டான் அஸ்வின். தன்னை தானே தைரியப்படுத்தி கொண்டவன் தன் மாமா முறையாக இருந்தவர் ஒருவரிடம் வந்து கேட்டான். மாமா, என்னை இங்க வீட்டை விட்டுடுறீங்களா? எனக்கு இங்கே இருந்து தனியா போக தெரியாது. அங்க வீட்டில் எப்படி நீ தனியா இருப்ப? அதெல்லாம் நான் இருப்பேன். சின்ன வயசுல இருந்து வளர்ந்த வீடு தானே, அக்கம் பக்கம் எல்லாரையும் எனக்கு தெரியும். தைரியமாக சொன்னவனை குழப்பத்தோடு பார்த்தனர் அனைவரும். ஏதோ தொல்லை விட்டது என்று எண்ணிக்கொண்டு அவனை கொண்டு வந்து அவன் வீட்டில் விட்டுவிட்டனர். அப்பா, அம்மா, அக்கா மூவரும் இல்லாமல் தனியாக அந்த வீட்டில் இருக்க அவனுக்கு அழுகையாக வந்தது. இருந்தாலும் வேறு வழியின்றி இருந்தான். மாதவி வேலைக்கு செல்வதால் அஞ்சலி அஸ்வின் இருவருக்கும் சமைக்க கற்றுக் கொடுத்திருந்தார். அதனால் ஓரளவு சமாளித்தான். ஒரு வாரம் கடந்த நிலையில் பள்ளி கட்டணம் கட்ட வேண்டிய நாள் வந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தான் அஸ்வின். வீட்டில் பொருட்கள் இருக்கும் வரையில் சமைத்து சாப்பிடலாம், அதன் பிறகு அதற்கும் என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தான். அப்போதுதான் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அதற்கான உதவியை யாரிடம் கேட்பது என்று யோசித்தவனுக்கு கோபியின் ஞாபகம் வந்தது. கோபியை வரவழைத்து உதவி கேட்க அவனோ அஸ்வின் கேட்ட உதவியை செய்ய முடியாது என்று கோபமாக சென்று விட்டான். அஸ்வின் கேட்ட உதவி என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.